ஆன் பண்ணுமா. எடுத்துக்காட்டு உவமை அணி.
எடுத்துக்காட்டு உவமை அணி.
இதை ஃபஸ்ட்டு இதை படிமா. திருக்குறள் கொடுத்து கற்க பாடாதம்மா.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்க வேண்டியவற்றை பிழையில்லாமல் கற்க வேண்டும்.
கற்க வேண்டியவற்றை பிழையில்லாமல் கற்க வேண்டும்.
கற்றபின் கற்ற வழியில் நடக்க வேண்டும்.
கற்றபின் கற்ற வழியில் நடக்க வேண்டும்.
என்ன பண்ணணும்? நம்ம என்னெல்லாம் படிக்கணுமோ அதெல்லாம் எந்த பிழையும் இல்லாமல் நம்ம படிக்கணும். அதை படிச்சுட்டு அதில் எப்படி சொல்லியிருக்காங்களோ அதையே நம்ம ஃபாலோ பண்ணி வாழணும்னு சொல்லியிருக்காங்க. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு.
எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு.
எண்ணும் எழுத்தும் வாழும் மக்களுக்கு கண்கள் போன்றவை.
எண்ணும் எழுத்தும் வாழும் மக்களுக்கு கண்கள் போன்றவை.
அப்ப கண்ணு இல்லைன்னா பார்க்க முடியாதுல்ல. அந்த ரெண்டு கண்ணும் எண்ணும் எழுத்தும் நம்ம எழுதுற எழுத்துக்களும் அந்த நம்பர்ஸும் நம்மளுடைய கண்கள் போல. அப்போ ஒருத்தருக்கு வாழ்க்கையில கல்வி எவ்வளவு முக்கியன்றத சொல்லியிருக்காங்க. புரியுதா? எடுத்துக்காட்டு உவமை அணி. உவமை ஒரு தொடராகவும் உவமேயம் ஒரு தொடராகவும் வந்து உவம உருபு மறைந்து வந்தால் அஃது எடுத்துக்காட்டு உவமை அணி எனப்படும்.
உவமை தொடராகவும் உவமேயம் ஒரு தொடராகவும் வந்து உவம உறுப்பு மறைந்து வந்தால் அஃது எடுத்துக்காட்டு உவமை அணி எனப்படும்.
தோண்டும் அளவிற்கு ஏற்ப மணற்கேணியில் நீர் ஊறும் என்பது உவமை.
தோண்டும் அளவிற்கு ஏற்ப மணற்கேணியில் நீர் ஊறும் என்பது உவமை.
கற்கும் அளவிற்கு ஏற்ப
கற்கும் அளவிற்கு ஏற்ப அறிவு வளரும் என்பது உவமேயம்.
அறிவு வளரும் என்பது உவமேயம். இவற்றுக்கு இடையில் உவம உருபு மறைந்து வந்துள்ளது.
இவற்றிற்கு இடையில் உவம உருபு மறைந்து வந்துள்ளது.
இவ்வாறு உவமையும் உவமேயமும் வெளிப்படையாக இடம்பெற்று உவம உருபு மறைந்து வந்துள்ளதால் இக்குறளில் அமைந்துள்ளது எடுத்துக்காட்டு உவமை அணி ஆகும்.
இவ்வாறு உவமையும் உவமேயமும் வெளிப்படையாக இடம்பெற்று உவம உருபு மறைந்து வந்துள்ளதால் இக்குறளில் அமைந்துள்ளது எடுத்துக்காட்டு உவமை அணி ஆகும்.
தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு.
தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு.
தோண்டும் அளவிற்கு ஏற்ப மணற்கேணியில் நீர் ஊறும்.
தோண்டும் அளவிற்கு ஏற்ப மணற்கேணியில் நீர் ஊறும்.
அதுபோல் கற்கும் அளவிற்கு ஏற்ப
அதுபோல் கற்கும் அளவிற்கு ஏற்ப மக்களுக்கு அறிவு வளரும்.
மக்களுக்கு அறிவு வளரும். எடுத்துக்காட்டு உவமையணி.
எடுத்துக்காட்டு உவமை அணி.
தொட்டனை தூறும் மணற்கேணினா இப்போ ஒரு இடத்துல நம்ம பள்ளம் தோண்டிட்டே இருப்போம், தண்ணி வரும் இல்லையா? கேணினா கிணறு தோண்ட தோண்ட என்ன வரும்? தண்ணி வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி நம்ம கல்வியை கற்க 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 என்ன ஆகும்னா நம்மளுடைய அறிவு பெருகும், வளரும் அது சொல்றாங்க. அதுல இருந்து கற்றனைத்து ஊறும் மணற்கேணி சொல்லிட்டாங்களா? இதுல அறிவு வளரும், எதுல நீர் ஊறும் என்பது ஒரு ஓமை. மணற்கேணினா கிணறுல நீர் ஊறும் என்பது ஒரு ஓமை. அது போல அறிவு வளரும் என்பது ஒரு ஓமேயம். இவற்றுக்கு இடையில் ஓம உருவு மறைந்திருக்கு, வெளிப்படையா இல்ல. மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவுன்னு இருக்கு. ஆனா வெளிப்படையா ஓம உருவு அது போல இன்று அந்த மாதிரிலாம் இல்ல. இந்த மாதிரி மறைந்து வந்தால் அதுக்கு பேர் என்னது? உவமை ஒரு தொடராகவும், உவமைனா இது ஒரு தொடர், உவமேயம் ஒரு தொடராகவும், உவம உருவு மறைந்து வந்தால் அது எடுத்துக்காட்டு உவமை அணி. இந்த எடுத்துக்காட்டு உவமை அணிக்கு நீ இதை எழுதணும். தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவுன்னு படிக்கணும். இந்த கொஸ்டின் கேட்டாங்கன்னா இதை எழுதி இதை எழுதி இந்த உதாரணத்தை நீ எழுதணும். ஓகேவா? பாஸ் பண்ணலாம்ப்பா.